ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பில் ஆறு மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமை அன்று மதியம் கரூர் கிளை சங்கம் அருகே ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாத உணவான ரசம் சாதம் மற்றும் மாலையில் மினி பஸ் நிலைய விநாயகர் ஆலயம் மற்றும் பசுபதீஸ்வரர் ஆலய முன்புற வளாகம் ஆகிய இடங்களில் மூலிகை ரசம் சாதம் ஊறுகாய் சுமார் ஆயிரத்து நூறு நபர்களுக்கும் குருநாதர் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் கரூர் ஸ்ரீ agathiar ட்ரடேர்ஸ் திரு கோபாலன், திருமதி கீதா அவர்கள் நிறுவனம் மற்றும் குடும்பத்தார். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிச்சாமி அலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து. நன்றி, வணக்கம்.